கணேஷ், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட பேச விருப்பமும் இல்லை.
இங்கே பாரு, உன்னை நம்பி நான் வீட்டை விட்டு வந்தேன். வீட்டை விட்டு வந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்ததை தவிர சிவா வேற எந்த தப்புமே செய்யலை.
அப்படியா? அப்ப இந்த தாலி எப்படி வந்துச்சு?
அது அந்த ராஜதுரைக்கு பயந்து என் சித்தி கேட்டு தப்பிக்க நானா இதை கட்டிக்கிட்டேன்.
அப்படியா? அப்ப இப்போ உங்க சித்தி எங்க இருக்காங்க?
அது ஏன் கூடதான்.
அது எப்படி சீதா, அதுக்குள்ளார சம்மதம் ஆயிட்டீங்களா?
அது அது வந்து
சொல்லு சொல்லு சொல்லு. அதுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சிருப்பல, சொல்லு. எப்படி தினம் தினம் ஒரு கதை, நிமிஷத்துக்கு ஒரு நடிப்பு, ஆளுக்கு ஏத்த மாதிரி வசனம். சபாஸ், உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை.
கணேஷ் போதும். நான் உன் பின்னாடி சுத்தினா இல்லை நீ என் பின்னாடி சுத்தினியா?
எப்படி? நான் இல்லைன்னா அவன், அவன் இல்லைன்னா நான், நாங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா வேற ஒருத்தன்.
ஐயோ,
எதுக்கு பணத்தாத்த பிடிச்சி திரியுறீங்க?
ஏய் போதும், உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
மரியாதை பத்தியெல்லாம் நீ பேசாத. உன்னெல்லாம்
இங்கே பாரு, உன்னை நம்பி நான் வீட்டை விட்டு வந்து எவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தாலும் சரி அதை நான் அனுபவிக்க தயாராக இருக்கேன். ஆனால் சிவாவை புரிஞ்சுக்கோ, அவர் என்ன காப்பாற்ற அவரோட வாழ்க்கையவே அடக வச்சிருக்காரு. அவருக்கு என்ன பதில் சொல்றது?
துரோகிக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இங்கே பாரு, ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த தாலி நீ வேணா என் கழுத்தில் கட்டாமல் இருக்கலாம், ஆனால் இந்த தாலியை நான் உன்னை நினச்சதான் என் கழுத்தில் கட்டிக்கிட்டேன். நீ தான் என் புருஷன். இங்கே பார், உன்னை அவ்வளோ லேஸ்லாம் நான் விட மாட்டேன். நான் எந்த தப்பும் செய்யலைன்னு எனக்கும் அந்த ஆண்டவனுக்கும் நல்லா தெரியும். ஒரு நாள் உனக்கும் தெரிய வரும். அப்போ தெரியும், அப்போ நீயே தேடி வருவ. அப்போ உன்னை நான் பார்த்துக்கிறேன்.
சீதா, நீலாம் சாக்கடை ஆயிட்ட, சவால்லாம் செட் ஆகாது உனக்கு.
சீதா, இங்க என்ன பண்றீங்க? வாங்க வீட்டுக்கு போலாம்.
சிவா, நம்ம எல்லார்கிட்டையும் உண்மை சொல்லிட்டு என் சித்தி வீட்டுக்கே போயிடுறேன்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? அங்க போனா அந்த ராஜதுரையால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுதானே பேசிட்டு இருக்கீங்களா?
அதுதான் என் விதினா அப்படியே நடக்கட்டும். இங்க பாருங்க, இனிமே என்னால் நீங்கள் கஷ்டப்பட நான் விரும்பலை. நீங்கள் காவியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இனிமேலாவது சந்தோஷமா இருங்க.
சீதா, நான் காவியாவை கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா உன் வாழ்க்கையை நான் இப்படியே விட்டுற முடியாது. மனசு விட்டுறாத, கடைசி வரைக்கும் போராடுவோம், ஏதாவது ஒரு வழி பிறக்கும்.
இல்லை, நாம் காதலிக்கிற விஷயத்த காவியா கிட்ட நம்ம சொல்லிடலாங்க. ஏன்னா அவங்களும் நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, அதனால தான் சொல்கிறேன். அவங்களாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழட்டும்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க.
இல்லை, என்னால் இது முடியாது.
ஏன் சீதா, என் வார்த்தைக்கு அவ்வளோதான் மரியாதையா?
ஐயோ சிவா, நீங்கள் என் மானத்தை காப்பாற்றிருக்கீங்க. அதுக்காக நான் என் உயிரை கொடுத்தாலும் ஒத்தாகும். ஆனால் சத்தியமா என்னால் சத்தியம் மட்டும் பண்ண முடியாது.
சீதா, நிலைமை நம்ம கையை மீறி போகும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம். தயவு செஞ்சு அது வரைக்கும் வேற யார்ட்டையும் வெளியில் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க.
சரி,
சத்தியம் பண்ணுங்க.
நான் யார்கிட்டயும் சொல்லலை.
மாமா, உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது?
காவியா, நீ எப்போ வந்த?
நான் இப்பதான் வந்தேன். ஆமா, நீங்க?
சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போகிறேன்.
மாமா, இது யாரு?
அது தெரிஞ்சவங்க,
ஏன் அழுத மாதிரி இருக்கு?
அவங்க குடும்ப பிரச்சனை சொல்லி புலம்பிட்டு போகிறாங்க.
நீங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அதே 2 நாளாக உடம்பு சரியில்லையா, அதான் நான் டாக்டர்கிட்ட போனேன்.
டாக்டர் பார்த்தீங்களா?
ஆமாம், நீ இப்போ வீட்டில் இருந்தா வர?
ம், நேரா உங்களை பார்க்க தான் வரேன்.
பெரிய மாமா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டாரா?
இன்னும் இல்லை.
நீ முதல்ல போய் அவரை போய் பாரு.
ஐயோ, நான் இப்பதானே மாமா வந்தேன், அதுக்குள்ள போக சொல்றீங்க?
எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, நீ பாரு, நான் கிளம்புறேன்.
இவருக்கு என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறாரு?
தங்கம், நர்வஸாக கூட்டம் போயிடுச்சாட்டுருக்குதா?
கூர்க்க வருவான், மேற்க போவான் அவன்.
இங்கே பாரு,
என்ன இவனா புள்ளைய பெத்து விட்ருக்கேன் நான்.
நீடி சரியான கோவத்தில் போயிட்டு இருக்குது. இங்கே பாரு,
பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கலாம்.
இன்சூரன்ஸ்காரனை வர சொல்லிவிட்டேன், புரியுதா?
சரி.
போன மாதிரி உட்காடுறேன், நீ அப்படியே இப்படியே எடுத்துகிட்டு போய் எரிச்சு கிரிச்சு விடாத, புரியுதா?
ம், அதெல்லாம் பண்ண மாட்டேன். நீ சொல்லிட்டல, நான் என் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் நீ பாரு எப்படி பண்ணுறேன்னு பாரு.
ஆமாம்.
இப்போ உன்னை எதுவும் பண்ணலை, உன்னை இல்லை.
என்னடி இல்லை, என்ன நீ ஒன்றும் பண்ணுறதில்ல.
அது
தேங்காய்
தேங்காய் பழம்லாம் வச்சாதான் நம்புவாங்க. பாரு, மாலையை போட்டு நான் வாப்பா கட்டு கட்டி எல்லாம் படுக்க வச்சிட்றேன்.
வாக்காடு கட்டி தூக்கி போடலான்னுக்கிறியா என்ன இப்படி?
தூக்கம்லாம் மாட்டேங்க, நீங்கள் உட்காருங்க. நமக்கு இன்சூரன்ஸ் பண்ண வேணும்ல. ஆ ஆக்ஷன்.
ஆக்ஷனும் வேண்டாம், ஒரு சனியும் வேண்டாம், நானே உட்காடுறேன். ஆக்ஷன் வேற பெரிய ஆலிவுட் ஆர்டிஸ்ட் ஆக்ஷன்.
ஆ ஏய் போதுமா இந்த கொத்தரம்?
நீ என்னடி மாறு கீறு அடிக்கிறதுக்கெல்லாம் தயாராகிட்டே இருக்குதா?
ஏய் இப்படிலாம் பண்ணாதான் நம்புவாங்க. அப்பதான் பணத்தை எண்ணி எண்ணி கொடுப்பான்.
என்ன பணத்தை என்ன நீ கொடுத்து நீ ரெடியாகி கேட்டுக்குது?
ஆ நீ அங்கே ஒன்றும் நோண்டாத, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். ஆ எங்கடா ஆனோ இல்லை.
அது ஆளில் தாண்டி இதுக்கு விடு.
ஆ நீங்கெல்லாம் மறைச்சு கூடா கம்முனு. எங்கடா மாலையை காணோம்?
அட இருக்கு இங்கே
காலை கீழே போட, அவன் எப்படி நம்புவான்?
தங்கம் சட்டி போடல இரு, பல்ல பிடிக்குது.
பாரு, இப்படியாச்சும் போனா நம்ப மாட்டான். கண்ணை மூடு,
கண்ணை என்ன தெரியுமா விடுற கண்ணு
இந்த துண்டை கொடு.
என்னடி அல்ல ஏண்டியே நீ என்ன கணக்கு தங்கம்? நீ எங்கே இங்கே ஒரு மாப்பிள்ளை ரெடி பண்ணியாட்டு இருக்குது, என்னை நீ தள்ளி விட்டுலான்னு பார்க்குறியா?
அப்படிலாம் இல்லை, நீ கம்மு நேரம் எல்லாம்.
டேய் இங்கே பாரு,
கொஞ்சம் வரும்போது போச்சு.
நீ கொடுக்குற பர்ஃபார்மன்ஸுக்கு இதே போதும்.
இங்க பாரு, டயர்டானா நீ குடிக்கிறதுக்கு
டயர்டா நான் போனேன் எப்படி குடிப்பேன்?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. நீ கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடுறா.
ஆ.
என்ன பெத்த ராஜா, என்ன
வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி, தேம்புதையா பாவம் தேவர்களின் பூமி, பட்டத்துக்கு வேறு சிற்றரசன் யாரு, தங்கத்துக்கு வேறு மாற்று உண்டா கூறு, திருந்தாம போச்சே ஊரு சனந்தா, தத்தளிச்சு வாடுதையா ஏழையினந்தான்.
டேய் இங்க வா, இங்க வா.
என்ன பெத்த ராசா
ஏண்டி
ஐயோ அண்ணே,
ஏண்டி பணம் இங்கே இருக்குதுன்னா பணத்தை கட்டி பிடிச்சல அவன் என்னத்தடி கட்டி பிடிச்சி புல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற, சாவடிச்சு விடுவேன்.
நீ கம்முன்னு போடுற பேசுறத கண்டுபிடிச்சிருவோம். கம்முன்னு அப்படி
ஐயோ வெள்ளை சட்டையை போட்டுட்டு வெள்ளை வெள்ளையா திருவி அண்ணே.
என்னை விட்டு போயிட்டானே என் மவராச.
தங்கம் நீ குப்பு குப்பு நடிக்காத, நெஞ்சு வலிக்குது.
ஐயோ
கம்முன்னு இரு, அப்பதான் ஆக்ஷன் பண்ணும், அப்பதான் இன்சூரன்ஸ் பணத்தை தருவான்.
நீ பணத்தை கொடுத்துட்டு
எங்க அண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ கண்ணு முழிக்காத கண்டுபிடிச்சிருவான்.
இங்க தங்கம் புல் பர்ஃபார்மன்ஸ் போடுறேன், சோப்பில் பீடிக்குது எடுத்து வத்த வைக்கிறியா?
ஐயோ கம்முன்னு மாட்டிக்குவான். சரி இப்படி திரும்படா பத்த வைக்கிறேன்.
தங்கம் இரு இரு இரு.
ஐயோ
ஏய் சிகரெட்டு தானே இருக்கு, பரவாயில்லையா?
இப்போ தங்கம் இன்சூரன்ஸ் பணம் வந்துடும், கோல்டு பில்டர் வாங்கிட்டு சொன்னா இது என்ன இன்னும் பீடி வாங்கி வந்து கொடுத்துரு, என்னாடி பித்தலாட்டம் பண்ணிக்கிறீங்க?
இருக்கிறத கூடினா மூடிக்கிட்டு மாட்டிக்குவான்.
சரி சரி,
எங்க போனாலும் சொல்லிட்டு போவையே.
எங்கடா வச்ச லைட்டரை? ஏன்டா உசுர எடுக்க?
உடம்பு மண்டை குறைக்க கூடாது, இரு.
ஐயோ எங்க அண்ணன், எங்க அண்ணன் செத்து போய் பீடி குடிச்சிட்டு இருக்கிறாரு.
மறைச்சு குடினா மாட்டிக்குவோம், செருப்பால் அடிமா.
டேய் இங்கே பாரு, ஏண்டி இங்கே வா, டேய் ஆரி வா, இங்கே வா. இந்த நாதரி திக்கு திக்குன்னு திரும்புறான், என்ன பீடி அனுப்பி அவசி போடுவான் அப்படியே அந்த திரும்பி சொல்லான்.
ஒப்பாரி வைக்கிறதா வைக்கிறேன், அப்படி பார்த்து வைடா.
எங்க அண்ணனை பார்த்துக்கிட்டே இருக்கணும் உனக்கு.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இன்று வேறுபட்டு நின்றானடி.
ஐயோ ஏன்டா இதெல்லாம் போட்டு எனக்கு கொடுங்கடா.
ஐயோ அண்ணா,
6000 ரூபா வாங்கி இப்படி பண்றீங்களேடா.
இங்க வா இங்க வா,
எங்க அண்ணன்.
என்னடா
என்னால முடியல, மூத்திரம் வர்ற மாதிரி இருக்குது.
டேய் அடிச்சு வாயை உடைச்சு போடுவேன்.
ஏய் இங்க பாரு, ஒரு செவனை பாட்டில் அடிக்க வச்சுக்கிறேன், எடுத்து அப்படி இந்த பக்கம் திரும்புறேன்.
ஏன்டா அழுக்கார அப்படி ராவடி பண்ற?
இல்லடியே முடியல, வெடிச்சுட்டு போயிட மாட்டேங்குது.
உனக்கு வெடிச்சாலும் பரவாயில்ல, அப்படியே அமுக்கிட்டு உட்காரு.
தங்கம் முடியாது.
சரி நீ அப்படியே சைடா திரும்பு, சரியா? நான் பாட்டில உள்ள விட்டுறேன்.
என்னத்தை எதில் விடுற நீ தாண்டி என்னை கொண்டு முடியாட்டிருக்குது. அவன் பாரு சின்ன பாரு.
அமைதியார் அமைதியார், அவன் ஏதோ ஒரு சிந்தனையில இருக்கான், கம்முன்னு இரு.
ஐயோ அண்ணா,
ஐயோ ஐயா சாமி, இவன் கொடுக்குற பர்ஃபார்மன்ஸ் ஹார்ட் அட்டாக்கே வந்துட மாட்டேங்கிற அப்பா.
கம்முன்னு இருடா.
என்னடி இத்தனை லைட் எரியுது, டவுசர் கழட்டுறா? ஆடல
டேய், உனக்கு தானே மூத்திரம் வருதுன்னு
வரட்டும், ஒரு லைட் ஆஃப் பண்ண சொல்லு. இப்படி அல்ல கட்டு விட்டு.
நான் இப்படி நின்னுக்கிறேன், நீ விட்டுரு.
ஆ ஏண்டி
நான் போய் லைட் அமைக்க சொல்லிட்டா?
என்ன தம்பி நீ பார்க்காதே இருக்கிற, இப்போ புடி. ஒரு மணி நேரம் கழிச்சிருக்கிறப்ப நம் என்ன அடி பண் என்ன கடைசி என்ன புடியா?
மூத்திரம் பிடிக்கிற இருடா.
அது அது இந்த
ஐயா அண்ணா, இப்படி அனாமத்தா செத்து போயிட்டியே.
அவன் ஓவரா அழுகுறான்.
இல்லை சாமி
செத்ததுக்கு அப்புறம் கூட செவனா போய் வச்சுட்டு செத்து போயிட்டியே அண்ணே.
நீட்டா விட்றா விட்றா.
தம்பி மேல அப்படி பாசமா?
தங்கா
என்ன சிக்கிக்கிச்சா?
ஏண்டி சிக்கிக்கல, காலை வச்சு அழுத்துனா மூத்திர பிடி வரும், கொஞ்சம் எட்டு தள்ளி நில்லு.
குட்டியா போதும் போதும், கம்முன்னு இருடா.
போதும்னா என்ன மூடி எனத்த வைக்கிற அப்படி வெய்யி.
மூடி எங்கேயோ காணோம்டா.
இது தங்கம், இரு தங்கம்,
கம்முன்னு மாட்டு விட்டுறாதடா.
இடுப்பை பிடிச்சிக்கிட்டு
ஏங்க இங்க பாருங்க, எங்க அண்ணன் செத்ததுக்கு அப்புறம் தம்பி மேல எவ்வளவு பாசம் பாத்தியா? செவனா போய் வச்சுட்டு செத்து போயிருக்கிறாரு.
ஐயோ வேணாடா, சொன்னா கேளுடா.
குடிக்கட்டும் குடிக்கட்டும் குடிக்கட்டும்.
டேய் பாவம்டா அவன். ஐயோ ஃபுல்லா குடிக்கிறானடா.
எப்படி இருக்குதுன்னு கேளு, எப்படி இருக்குதுன்னு கேளு, எப்படி
சை, வர வர இந்த செவன் அப் கம்பெனிக்காரன் உப்பு அதிகமா போட்டுறான்.
சால்ட் அண்ட் பெப்பர்னு சொல்றியே,
அது அது உப்பு தண்ணி புடிச்சு வச்சிருக்கேன்டா, செவன பிள்ளடா.
உப்பு தண்ணியா? சபாவா.
நீ குடிச்சிரு.
நீ கொஞ்சம் குடிச்சி.
ஃபுல்லா குடிச்சிட்டியா?
சரி, எங்க அண்ணன் செத்து போயிட்டாரு. கரகாட்டத்தை போட்டு எடுக்கிறோம்.
கரகாட்டம்
மக்க கலங்குதப்பா, மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா.
ஏய், எப்படி துறையா போவ? ஏன் சவ்வா இழுக்கிற? சியா 4 பொண்டாட்டி கட்டி ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருக்காப்ல. சந்தோஷமா பாடியா, நிம்மதியா போவாப்ல.
போயிட்டானே. என்னடா தேங்காய் உடைஞ்சு போச்சு.
தேங்காய் உடஞ்சதை தான் பார்த்தா அண்ணன் அப்படி உடஞ்சு போய் கிடக்குறாரு.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க.
இல்லை எனக்கு கிளீனாக தெரிஞ்சு போச்சு, நீ அவனை சேர்த்திட்ட. இங்கே பாரு, ஒருத்தன் அழுதுருப்பு.
தங்கம், அவரை கொண்டு போய்
முடியாதே, கரகாட்டத்தை போட்டே ஆகணும்.
மறுபடியுமா?
இல்லைன்னா எங்க அண்ணன் ஆத்து.
ஏய் இங்கே வாடி, ஆறிவா. நீ ஒருத்த மூஞ்சில கூட ஒருத்தன் செத்து போயிட்டான்னு இல்லை, நீங்கள் எல்லாம் புல்லு குத்து குத்துறத பார்த்தா நான் எப்போ சாவான்னு பார்த்துட்டு இருந்துருவீங்களாடு.
சபாபாபா,
என்ன மாமா இப்படி சொல்ற?
நான்
உனக்காக நான் ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்கேன், நீ இப்படி சொல்லலாமா?
நீ வெறுங்கல்ட்டு கண்டதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். இங்கே பாரு தங்கம்.
அங்கேயே தனி அழுவுறங்க வா அழுவலாம்.
அவன் என்ன கூப்பிடுறான், நான் போறேன்.
இல்லை இல்லை தங்கம், நீங்கள் போடுற பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது என்ன போனத்தை நீங்கள் என்ன புதைக்க மாட்டேங்கிறாரு, எரிக்க மாட்டேங்கிறாரு இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக டான்ஸில் இறங்கிட்டீங்க, நான் அழுகி போயிடுவேனாட்டு இருக்குது. இங்கே பாரு,
சபாபா. ஓ
அவன் இன்னொரு குத்தாட்டம் போட ரெடியா வரான்.
நீ அவனுக்கு மேலே ரெடியாக போய் ஆட்டுக்குதா.
சரி, டக்குனுமா போஸ்ட் மார்ட்டம் பண்ணிவிட்டு சார் வணக்கங்க, டக்குன்னு அறுத்து எரிஞ்சுவிட்டு அந்த பணத்தை எங்கள் அக்கௌண்ட்டில் மாற்றி விடுங்க.
போஸ்ட்
ஏங்க இங்க யாரோ இறந்துட்டாங்களாமா?
என்ன இன்சூரன்ஸ்கார் பனின்னு வந்திருக்காரு?
அவர் பணம் அவர் அறுத்து போட்டுருவாருங்க, அவர் கிளைம் பண்ணி கொடுத்துருவாரு.
அறுத்து போடுறவன் இப்படி வரும், அவன் அறுத்து மாதிரி.
யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க, அறுத்து போட்டுட்டு தான் போகிறாங்க கூட. என்ன
சரி சரி சீக்கிரம் அறுத்து அதை மட்டும் எங்ககிட்ட கொடுத்துட்டு மத்தெல்லாம்
என்னத்தை கொடுக்க சொல்ற? டேய்
உன் மனச
அப்படி சொல்லுங்கடி. அறுத்து கொடுத்துருந்தா ஏற்க முன்னூறு கல்யாணம் பண்ணுறவங்க போது வைக்கிறவங்க கூட நர்வஸாக அறுத்து போடுறேன்.
கம்முனுறா மாட்டிக்குவோம், நான் அதை அறுக்க விட மாட்டேன்.
ஆமா தங்கம், நான் அடுத்தது ஒரு பையனுக்கு ரெடி பண்ணலான்னு இருக்கிறேன், நீ முடிச்சு விட்டு போயிடாத தங்கம்.
சார்? ஏய் இங்கே வா சார், ஆர்ஆருக்கு என்னென்ன தானியம் வேணுமோ எல்லாம் எடுத்து கொடுத்துரு.
என்ன என்னடி
தான் என்ன கண்தானோ கிட்டினி உன் குடலும் உன்
என்னடி நினச்சி பிடிக்க பேசுறா?
கொஞ்சம் கீழே இருக்கிறதெல்லாம் அறுத்து கொடுக்குறானோ.
ஏண்டி கண்ணு குடல்னு மேலந்தா போகிற டைரக்டாக கீழே போன
எதையோ ஒன்று அறுக்கட்டும், இன்சூரன்ஸ் பணம் வருதுல்ல, வாங்கி ஓட்டிக்கலாம் விடு.
என் ஒட்டிக்கலாமா?
கம்முன்னு இருடா, இன்னும் பணம் வரல.
தங்கம் இங்கே பாரு, இங்கே பாரு. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் பணியிலாட நிற்கிறவன் பார்க்கும்போது முரட்டு அழகிறான், புரியுதா? நீ என்ன பண்ணி அவன்கிட்ட 2 நாளைக்கு கூட போயிட்டு கூட இங்கே பாரு, இங்கே படுறியே.
ஏன்டா வர போற விட்டு நான் போயிட்டே இருக்க முடியுமா?
அட இல்லடியே,
தங்கம் வாடா டக்குன்னு.
கூப்பிடுறான்.
அவன் கூப்பிட்டு போறான், நீ இவனை பார்த்து ரெடி பண்ணி எனக்கு காப்பாத்தி விடுற தங்கம்.
இரு இரு, நான் பாப்பேன்.
பாடி நாங்கள் எடுத்துகிட்டு போட்டுங்களா?
வேண்டாங்க.
ஏய் நான் இருக்கிறேன்
டேய் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடா. ஏங்க அவர் பாவம், விட்டுருங்க. நான் நாளைக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் பாட் பாட்டாக கழட்டி கொண்டு வந்து தரேன்.
இல்லைங்க இல்லைங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுறோங்க நாங்கள்.
எடுத்துட்டு போ.
அவன் எடுத்துட்டு போறதுலே இருக்கான். நான் சொன்னேன் கேட்பீங்க தானே.
சரி விடுங்க, விட்டு போகிறோம்.
ஆ சரி போங்க. உங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி. உங்க இதுக்கு.
சார். பணம் எப்போ நாளைக்கு அக்கௌண்ட்ல ஏறிடுமா?
ஏய் எங்கடா போனது காணோம்?
பணத்தை கணமா அறுக்கிறதுக்கு எடுத்து போயிருப்பாங்க.
அறுக்கிறவனே வேண்டான்ட்டு போயிட்டானே. ஐயோ இன்சூரன்ஸ் பணம்
கோயிந்தா தான்.
கோயிந்தாவா? ஏண்டா நான் கரகாட்டம் போட்டு அந்த குத்து குத்தனே.
அதாவது
ஏய் நீ மூடிட்டு போடா.
4 பேருக்கு நல்லதுன்னா
மாடி வீடு.
அப்ப.